அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
வாங்கண்ணே.
ஆறுமுக அரங்கமகா தேசிக ஆறுமுக அரங்கமகா ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம. எல்லா உயிரும் புற்று வாழ்க, பருவநிலை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், உங்களுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் சில உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி இருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் சபைக்கிடையார், உண்மையில இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாசல் ஸ்ரீ ஆதியானந்தர், வாசமுனி கமலமுனி தாமோதர், மகா கோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷி நம என்று அற்ற சித்துதனை இவார் குடியைவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் நமோ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரே தென்னைக்கு மேல் செல்ல யாருக்கும் தடையில அன்பு என்பார். அகத்தியர் தாம் எக்கேட்டும் கொடுத்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் மாறியது. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்துல உபயதாரர்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி பெற்ற இந்த இடத்துல ஐகவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
ஐயா அப்படி வெளியே போங்க, வெளியில் வாங்க. அப்படி
முன்னாடி பார்த்து முன்னாடி பார்த்து போங்க. கொண்டு எட்டி போங்க, வீடு வீடு முன்னாடி போங்க. கர்ப்பிணி பெண்ணு வாங்க மாயமோ, கர்ப்பிணி பெண்ணு கூட இருக்க வாங்க.
ஊறுகாய் இருங்கம்மா, வாரேன் உங்களுக்கு வாங்கி தரேன். ஆள்
சுத்தி வாங்க.
வேற சாப்பிட வேணுமா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. சாப்பிட வேணுமா?
வெளியே வாங்க, வெளியே வாங்க,
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
வச்சுங்க.
சாப்பிட வேணுமா?
வேணும் பாட்டி கையில் வச்சுங்க.
கர்ப்பிணி பெண்ணுக்கு வாங்கி கொடு.
வாங்க வாங்க, சாப்பிட வேணா கேட்டு கேளுங்க.
கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கிடுங்கம்மா.
ரெண்டு பேர் வாங்க.
சாப்பிட வேணுமா? இது போக அதே சுடும் கீழே வைங்க, பாத்து மேலே பண்ணும். சுட சுட இருக்கும்.
சாம்பார் ஒன்று தயிர் ஒன்று.
ரெண்டு கைட்டு எடுங்க. சாம்பார் ஒன்று, தயிர் ஒன்றா.
ஆமாம், சாப்பிட வேணுமாக்கா உனக்கு? அக்கா உங்களுக்கு சாப்பிட வேணுங்களா? ஒரு பிளேட் தானேக்கா? எடுக்கா எடுக்கா, வெளியே போக கிடக்கும். ஒரு பிளேட் அடிங்க. பையனை ஊட்டி விடுங்கக்கா. ரெண்டு பையங்களா
இதான் ஒரு பிளேட்டு
ஊட்டி விடுங்க. ரெண்டாம் வேணா லைனில் நிற்காம வந்து வாங்கிக்கோங்க, சரியா?
கொடுங்க பாட்டி.
வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வெளியே வாங்க,
அம்மா மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளை போட்டு சீரகம், இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு வாங்கிடுங்க. பக்கத்து போயிட்டு வார்டு தான் சொல்லுங்க, முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி கிளைச்சங்க அலுவலகம் ஈபி கைதால இருக்கு தியாகராஜ நகர்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல.
வெளியே வாங்க, வெளியே வந்து மேலே போங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டு வெற்றி குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம். கடந்த பதினோரு வருடமா திருச்சி துறையூர் குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திறந்து தாங்க. அம்மா நீங்க பின்னாடி நிற்கும், பின்னால போங்க ஆச்சி.
ஏயாச்சி சாப்பிட
இன்னும் இவங்களுக்கு முடியல. நீங்க முன்னால வந்தீங்கன்னா எடுக்கிற சோறு உங்க காலில் விழுந்துரும்.
லைனில் வந்துட்டீங்களா?
தள்ளி நின்னுங்க, பின்னால் தள்ளி நின்னுங்க, அவசரப்படாது. ஒரு ஆள் போன பிறகுதான் ஒரு ஆள் வரணும், முந்திட்டு வரக்கூடாது.
வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு
மூடாதீங்க. இந்த விளிம்பு பிடிச்சி தூக்கி கீழே வைங்க.
வாங்க.
விளிம்பை பிடிச்சி தூக்கி கீழே வைங்க.
ரெண்டு பிளேட், ரெண்டு ஒன்று மூணு பிளேட், இன்னொரு பிளேட்,
இந்தா பாட்டி உனக்கு பிளேட். அம்மா நின்னுங்கம்மா, இங்கே நின்னுங்கம்மா. உங்களை சொல்றேன்லாமா அக்கா, உங்களுக்கு எடுக்கலக்கா.
இன்னொரு பிளேட் எடுங்க, இன்னொரு பிளேட். ஆச்சி உள்ளே போங்க. ஆச்சி உள்ளே லைனில் வரணும், உள்ளே வாங்க.
அக்கா நோ, நீ சொல்றது புரியல.
தள்ளுங்கம்மா.
அம்மா கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிட்டு போங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிட்டு போங்க. பேஷண்ட்டுக்கு கஞ்சி பாத்திரம் இருந்தா வாங்கிட்டு போங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வந்து எடுத்துக்கோங்க. டம்ளர்ல குடிக்கலாம். வாங்கினாங்க அப்படி உள்ள வந்துருங்க. உள்ள வந்துருங்க.
நானும் சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
பாத்திரம் எத்தனை நாளும் வாங்கிடலாம், அது போக தட்டில் வாங்கிடலாம். வாங்கி சாப்பிடணும்னா சாப்பிடணும், அதை வாங்கி பாத்திரத்துல கொட்டக்கூடாது. கடந்த பதினோரு வருடங்களாக நடைபெற அன்னதானமா கொரோனா காலகட்டத்திலேயே உள்ள வச்சு கொடுத்தோம். சத்தமா சொல்லுங்க எதுனாலும்.
இன்னொரு பிளேட் வரணும். சார் சார் சார்
குடிக்க தண்ணி அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளவு நாளும் புடிச்சிடுங்க. கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்புஸ்ல. உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம்.
ஒரு பிளேட்,
வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. முதல்ல பாத்திரத்தை கொடுங்க, அப்புறம் தட்டுல வாங்க. ஓ மகதீசாய்
இன்னொரு பிளேட்.
முதல்ல பாத்திரத்தை கொடுங்க, அப்புறம் தட்டுல வாங்க.